அரை மணி நேரம் மழைக்கே ரோடு முழுவதும் தண்ணீர் சென்றதால் பல்லடத்தில் வாகன ஓட்டிகள் திணறினர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம், அருள்புரம், மங்கலம், நடுவேலம்பாளையம், பொங்கலூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. தற்போது நிலவி வரும் வளிமண்டல கிழக்கு சுழற்சி காரணமாக கோடை வெயில் வாட்டி வதைத்து வரும் நிலையிலும் வானிலை ஆய்வு மையம் அறிவித்தபடி இப்பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை விட்டு விட்டு பெய்து வருகிறது. இதனால் பூமி வெப்பத்தை தணிக்க இந்த மழை பெரிதும் தேவை என்றும் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் தற்போது மகிழ்ச்சி அடைந்தாலும் வாகன ஓட்டிகள் பல்லடத்தில் 4 வழி சாலை சந்திப்பிலிருந்து மங்கலம் சாலை முழுதும் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியதால் அவதிப்பட்டனர். திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலையின் முக்கிய பகுதியில் பல்லடம் பல ஓடைகளை இணைக்கும் பகுதியானதால் பல்லடம் என பெயர் பெற்றது. பல்லடத்தை சுற்றியும் பெரும்பாலும் ஓடைகள் தான் அதிகம். ஆனால் இன்றைக்கு ஓடைகள் பெருமளவில் கட்டிடங்கள் ஆனதால் தற்போது தண்ணீர் பல ஓடைகளை இணைக்கும் இடம் இணைக்க முடியாத இடமாக மாறி மழை பெய்தால் அரை மணி நேரத்திற்கு கூட ரோடு எல்லாம் தண்ணீரில் மூழ்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த மழை இதனை காட்டியுள்ளது. ஆகவே பல்லடத்தின் பொது நலவாதிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பல ஓடைகளை இணைக்கும் பகுதியான பெயர் பெற்ற பல்லடத்திற்கே மழை வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டால் பாதிப்பில்லாத முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுக்கு மாவட்ட நிர்வாகம் முயற்சி எடுக்க வேண்டும் என்று தற்போது பல்லடம் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.